One India Tamil Filmibeat நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Uriyadi 2 ஒரு ஏப்ரல் 5 ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ட்ரைலரே வந்து செம மிரட்டலாக இருக்கு. டைரக்டர் VijayKumar அந்த படத்தோட ஹீரோவும் கூட இருக்காரு. அந்த படம் குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். வணக்கம் VijayKumar.
வணக்கம்.
Uriyadi 2 இது வந்து எப்படி உரியடியோட முதல் பாகத்துடைய தொடர்ச்சியா இல்லை எப்படி இந்த படம் பண்ணி?
இல்லை, தொடர்ச்சி கிடையாது, இது வேறு கதை தான். ஸோ உரியடியோட அதோட சாராம்சங்கள் இதில் இருக்கும். உரியடி எதனால் அறியப்படுதோ அந்த விஷயங்கள் இதில் இருக்கும். அது அரசியல் சமூகம் சார்ந்த விஷயங்களாகட்டும், அந்த ஹோப்பாக இருக்கட்டும், அந்த திருப்பி அடிக்கிறதாகட்டும் வந்து இதில் இருக்கும். ஸோ அதனால தான் போனது. மற்றபடி ப்ரிமைஸ் வந்து உரியடிக்கு யோசித்த ப்ரிமைஸ் தான் ஒரிஜினலாக.
ஓ
ஸோ அதில் இதில் ஒரு மெயின் தீம் வந்து அதில் அகாமடேட் பண்ணி வச்சுருந்தது ரைட்டிங்கில் ஒரு 2011 வாக்கில். ஸோ அது பட்ஜெட் கொஞ்சம் அந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகவும் தோன்றதுனால அதுலேருந்து எடுத்தாச்சு. நியாயம் சேர்க்க முடியாது அதுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இதில் பண்ணியிருக்கு.
ஆக்சுவலாக வந்து இதில் வந்து போன உரியடி படத்தில் வந்து ஒரு சாதிய அரசியல், சாதியம் சார்ந்த விஷயங்கள் வந்து இதில் பண்ணியிருந்தீங்க.
ம் ம்
இது ஒரு ஸ்னீக் வீக் பார்த்தோம், அதுலேயும் கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு சாதிய அரசியல் ரீதியான விஷயங்கள் வந்து வருது.
ம் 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 ம்.
ஸோ அதே சாதிய அரசியல் வந்து மெயின் கண்டென்ட்ல இருக்குமா எப்படி? உங்களோட
அந்த ஸ்னீக் பீக் வந்து ஒரு அதில் மூணு விஷயங்கள் இருக்கும், மூணு பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். ஒன்று ஒரு ஊழல் அரசியல்வாதி ஒன்று இருப்பார். அப்புறம் அவர் வந்து ஒரு ஜாதி அரசியல் கட்சி நடந்த ஒரு அரசியல்வாதி பற்றி பேசுவார்.
கார்பரேட் கம்பெனி
அவர் யார் எப்படியாப்பட்டவர் பேசுவார். அப்புறம் இதெல்லாம் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட மண்டிடுற மாதிரி பேசுகிறாருன்றதும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முதலாளி.
முதலாளி.
ஸோ இது மூணு விஷயங்களை பேசுகிறோம். அந்த முதலாளித்துவமும் இவங்களையும் பற்றி இது மூணு கலந்து பொதுமக்களை கொடுமைப்படுத்தினா எப்படி இருக்கும்.
ஓ
ஸோ அதுதான் ஒரு தீமாக இருக்கும் படம்.
உரியடி வந்து ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலேயே டைலாக்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
அந்த உரிமைக்கான போராட்டமாக இருக்கட்டும், நீ வந்து போராடலைன்னா, நீ அரசியல் ஈடுபடலைன்னா உன்னோட அவங்க அரசியல் உன் வாழ்க்கையில் ஈடுபடும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்.
ம் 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 ம்.
ஸோ படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த படமா இருக்குமா அது?
இல்லை, எப்படின்னா ஒரு சாதாரண இதுக்கெல்லாம் எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் சாதாரணமாக வாழ்ந்துட்டு வர மக்களோட வாழ்க்கையில் இவங்களோட தலையீடு நேரடியான தலையீடாக இருக்காது. அவங்களோட அந்த அந்த பதவி, பணம், அந்த லாபம், இதுக்கான அந்த வேட்கையில் நம்ம எப்படி சம்மந்தம் இல்லாத நம்ம எப்படி அதுக்கு பலியாகிறோம் அப்படின்றது தான் கதையாக இருக்கும். கதையோட மோட்டிவ் இவனுங்களாக இருக்கும். ஒன்றுமே சம்மந்தம் இல்லாமல் மோட்டிவே இல்லாமல் இருக்கிறது நம்ம சாமானிய மக்கள் இதில் எப்படி போய் ட்ராப் ஆகிறோம், எப்படி நம்ம பாதிக்கப்படுறோம் இவங்களோட அந்த ஆசைகளுக்கு அப்படின்றது தான் கதையாக இருக்கும்.
சாதாரண ஒரு இளைஞர் VijayKumar உக்கு எப்படி இந்த கோபம் வந்துச்சு, இது தப்புடா நீங்க பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டிய கூடிய அந்த கோபம் எப்படி வந்துச்சு?
நம்ம நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம நிறைய நம்ம நண்பர்களே பார்ப்போம், ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதில் நான் படம் எடுக்க வந்துட்டேன், அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். நான் என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்கோம் நம்ம ஆற்றாமை. நிறைய பேர் Facebookல் போஸ்ட்டாக போடுறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறோம் டீக்கெட்டில், இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜாக அனுப்புகிறோம், கமெண்ட்டாக பதிவிடுறோம், நான் படமாக பதிவிடுறேன், அவ்வளோதான்.
இது ஒரு உங்களுடைய கலையை வந்து இந்த சமூகத்துக்கான ஒரு
கடமையாக நினைக்கிறேன். இது நான் கடமையாக நினைக்கிறேன்.
சூப்பர்.
நான் இது முழுசாக இது ஒரு கடமையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா தான் இருக்கும் இன்றைக்கி நம்ம நல்லா தான் இருக்கும் அப்படின்னா அது பின்னாடி எத்தனையோ பேரோட என்ன சொல்கிறது, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. சும்மா அப்படி இல்லாமல் நம்ம இருக்க முடியாது இல்லைங்களா? ஒவ்வொரு சக மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் மற்றொரு சக மனிதனை சார்ந்தே தான் வாழ்கிறோம் இங்கே. ஸோ நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ கடன்பட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதான் சொல்கிறேனே, இப்போ சுதந்திரம்னு ஒன்று நம்ம அனுபவிக்கிறோம்னா அது எவ்வளோ ஜாதி மத தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு வாங்கினது தானே. இப்போ அவங்களாம் இறந்துட்டாங்க, இன்றைக்கி நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல. அது மாதிரி எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் சார்ந்து இருக்கும்போது எனக்கு ஒரு உணர்வு என்னென்னா, சரி நம்ம என்ன திரும்பி பண்ண முடியும்?
ம்.
அங்கங்கே இறங்கி ஜெயிலுக்கெலாம் போயிட்டுருக்காங்க, சண்டை போடுறாங்க, மக்களுக்காக போராடுறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க, ஆர்மியில் நமக்காக சாவுறாங்க. இங்கே எடுத்துங்க, எத்தனை போராட்டத்தில் யாரோ ஒரு சிலர் முன்னாடி நின்று கூட்டத்தை வழி நடத்தினாலும் தலைமை தானே என்றைக்குமே தாக்கப்படும். அப்படிலாம் போயிட்டுலாம் கஷ்டப்பட்டுருக்கானுங்க. அவங்களாம் நமக்காக தான். நம்ம சேஃபாக உட்காந்துட்டு ஒரு படம் தான் எடுக்கணும். நம்ம கலைஞன் நம்மளால் முடிஞ்சுது, நான் அது கிடையாது, வேறு என்ன பண்ணுறது என்னால்.
ம்.
பட் என்னோடய வேலையில் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இதுதான். ஸோ அதை செஞ்சு தான் ஆகணும்னு நினைக்கிறேன் நான்.
நல்ல விஷயம் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பார்வை. கலை அப்படிங்கிறத வந்து எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதா மாற்றணும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். உரியடி முதல் பாகம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ம் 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 ம்
நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி எழுப்புச்சு. ஒரு கல்வி கட்டமைப்புக்குள்ள ஒரு சாதியை வச்சு எப்படி வந்து பிரித்தாள்றாங்க மாணவர்களை அப்படிங்கிற விஷயம் நான் வந்து ஊர் சைடு நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, மச்சான் என் காலேஜ் இவங்க இவங்க தானே தனித்தனியாக இருப்பாங்க, ஸோ அவங்க எல்லாருமே வந்து அப்படிதான் பசங்க வந்து அப்படியே வெளியே வச்சிருப்பாங்கன்னு உங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சது.
ம் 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 ம்
ஓகே, ஆமாண்டா நீ சொன்னது வந்து கரெக்ட்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படம் Uriyadi 2 ஏதோ கேள்வி கேட்கும்.
ம் ம் எதை கேள்வி கேட்கணும்? இந்த மூணுத்தையுமே கேட்குங்க. நான் ஒரு ஸ்னீக் பீக்கில் சொன்ன மாதிரி இந்த ஊழல் அரசியல்வாதிகளை எது எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.
ம்.
அவங்க எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக அது கேள்வியாக மாறும். நம்ம டைரெக்டாக கேட்குறதுன்றதை தாண்டி நம்ம மனசை ஸ்ட்ராங்காக அது பதியும். இதுக்கெல்லாம் இவன் இப்படி பண்ணுறான், இதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லாமல் பாதிக்கப்படுறோம் அப்படி. அப்போது இதுக்கான புரிதல் உருவாகுது. எனக்கு என்னென்னா, சாயம் போடாத சட்டையில் சாயம் ஈஸியாக எந்த சாயம் வேணால் ஒட்டலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு இளைஞர்கள் தான் நமக்கு படம் நம்ம முக்கியமான நம்ம எடுக்க விரும்புகிறது யாருக்குன்னா, இது எல்லா குடும்ப பாங்கான படம் தான், ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் தான்.
ம்.
இருந்தாலும் ஏன்னா புரிதல் அங்கே தான் உருவாக்க ட்ரை பண்ணுறது. அங்கேருந்து தானே. அதான் நான் ஃபீல் பண்ணுறதுனா, most powerful weapon in any country வந்து என்னென்னா இளைஞர்களோட மூளை.
ஏன்னா அவங்க உடம்புக்கு தான் அந்த ஆற்றல் இருக்குது, அவங்க தான் பயங்கரமான ஆயுதம், என்ன வேணால் பண்ண முடியும்.
லைட்டாக ஸ்பார்க் பண்ணி விட்டப்போ
அங்கே வந்து நிதானம், சிந்தனை. நம்மளை ஒருத்தன் மச்சான் அவன் அட்றானா அடிச்சிருவோம், அடிச்சுட்டு ஏன்டா அப்படின்னு.
கேள்வி கேட்க மாட்டோம், ஃபர்ஸ்ட் அடிச்சு தான் இது
நான்லாம் அப்படி தான் இருந்தேன். ஸோ அப்போ என்னென்னா நம்மளை தவற வழி நடத்திடக்கூடாது இல்லையா? ஸோ நமக்கு அரசியலில் நம்ம இளைஞர்கள் இறங்கி போகணும், படிப்பை விட்டுட்டு நான் அப்படி சொல்ல, அரசியல் புரிதல் இல்லாட்டி நம்மளை ஒருத்தன் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப தவறு.
ம் ம்
அது வெறுப்பு உணர்வு அரசியல் நடத்தி நம்மளை பிரிச்சே வச்சு, நம்ம அப்படி பிரிச்சிருந்தா தான் அவங்கவுங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி ஆகுன்றது அது உடன்பாடு இல்லை.
ம்
அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது அது ஏதோ ஒரு சின்ன விஷயம் மாற்றம் வாய்ப்புகள் இருக்குது.
ஏதோ உடையறதுக்கான வாய்ப்புகள். ஸோ இந்த எலெக்ஷன் டைம்ல ரிலீஸ் ஆகுது படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்பலாம்.
ஏதோ அதாவது ஒரு 1000 பேரில் ஒருத்தருக்கு தாக்கம் உண்டு பண்ணால் கூட அது ஒரு மாற்றத்துக்கான ஒரு இதுதான் நடக்கணும்னு நம்புறேன். அது சர்க்காஸ்டிக்காக தொற்றக்கூடாதுன்னு தான் என்னோடய சிந்தனை. அது ஹியூமராக எந்த வகையிலுமே அதை பார்த்துடவே கூடாது அப்படின்ட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால தான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாம் ஹியூமராக பார்த்து பார்த்து தான் மறுத்து போயிடுச்சு.
எல்லாத்தையுமே சிரிப்பா சொல்றது அப்படிங்கிறது
எல்லாத்தையும் ஒரு மீம் போட்டு, மீம் ரொம்ப பவர்ஃபுல், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாத்தையும் ஹியூமராக எடுத்து பழக ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அது அவங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஊழல் அரசியல்வாதி கூட ரிட்டையர் ஆகிட்டா கூப்பிட்டு வந்து காமெடி கேரக்டர் கொடுத்து நடிகைகள் லெவலுக்கு ஆகிட்டோம் நம்ம.
ஒரு
என்ன அதெல்லாம் கேட்கணும், அது சீரியஸாக தான் கேட்கணும்.
நிச்சயமா அந்த கோபம் கண்டிப்பா.
ஆமாம்,
இந்த போன படத்துல வந்து முதல் பாகத்துல வந்து சில விஷயங்கள் வந்து விமர்சன ரீதியா வந்து குறைகளா சுட்டி காட்டப்பட்டது.
என்ன குறைகள் சொல்கிறாங்க?
பசங்க வந்து சரக்கு அடிச்சுட்டே இருக்காங்க, ஒரு காலேஜ் பசங்க எப்ப பார்த்தாலும் பசங்க என்ன தாபால உட்காந்து சரக்கு அடிச்சுட்டேவா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பெருசா இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் எப்படி இந்த மாதிரி விஷயம்?
இல்லை, என்னென்னா இந்த கேள்விக்கு வந்து உரியடி வந்து முழுக்க முழுக்க இந்த இதுதான் வந்து படம்னு வச்சுங்களேன், இதுதான் கதை, படம் திரைக்கதைன்னு வச்சுங்க. ஒவ்வொரு நூலாக பார்த்து நான் செலக்ட் பண்ணி தைச்சிருக்கேன். என்ன கேள்விகள்னாலும் பதில் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டால் சொல்கிறதுக்கு நான் ரெடி. ஏன்னா உண்மையான நல்ல எண்ணத்தில் எடுக்கப்பட்டது. நான் எவ்வளோ இடத்துல சொல்லிட்டேன், ஆனால் அந்த அந்த இன்னும் அந்த புரிதல் அதேமாரி யாரோ ஒரு சிலர் சொன்னால் எதுக்காக சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. பசங்க குடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, நான் சொல்கிறேன் எதுக்குன்னு. என்னென்னா யாருங்க எந்த மாதிரி இளைஞர்களை ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும், எந்த மாதிரி இளைஞர்கள் ஈஸியாக பிரச்சனை வச்சுக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நம்ம உட்காந்து சேஃபாக படிச்சுட்டு நம்ம பாட்டு சாயங்காலமாக 10 மணிக்கெல்லாம் தூங்கணுமா, காலையிலேருந்து எக்ஸசைஸ் பண்ணுமா, பிராணாயாமம் பண்ணுமா, என்ன எப்படி இருக்கிற பாருங்க.
பால் குடிச்சு படுக்கிற பசங்க கிடையாது கிடையாது, ஜாலியா ரோட்ல போயிட்டு சரக்கு அடிச்சு சுத்திட்டு இருக்க பசங்க.
அந்த மாதிரி பசங்க இல்லை. இப்போ எந்த மாதிரி பசங்க பிரச்சனை சிக்கிறாங்க போகிறோம். ஸோ அவங்கெல்லாம் கெட்டவங்களா? அவங்க எல்லாருமே கெட்டவங்க சொல்ல முடியுமா? அவங்களோட டிசிப்ளின் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தவறாக இருக்கலாம், சந்தோஷம் பண்ணுறோம், கெட்டவங்களா? கிடையாது. அவங்க சண்டை போடுறது அடிக்கிறது வந்து மைண்டில் ஒரு பெரிய வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சி வச்சுட்டு பண்ணுறாங்களா? கிடையாது. நல்ல பசங்க தவறான சில பாதைக்கு ஈஸியாக போயிடுவாங்க. உள்ளே ஃபுல்லாக அவ்வளோ எனர்ஜி, என்ன பண்ணுறதுன்னு தெரியறதில்ல. என்ன அப்போது இந்த பசங்களுக்கு தான் நான் படம் எடுக்க விரும்புகிறேன், எடுக்க உரியடி.
ம்.
ஸோ அந்த அவங்களுக்கு நம்மளை எப்படிலாம் கொஞ்சம் விட்டால் நம்மளை ஏமாற்றி யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்றத எடுக்க விரும்புகிறேன்.
லைட்டா தூண்டி விட்டு போயிடுறேன்.
ஸோ இவங்க எப்படி கனெக்ட் ஆவாங்க ஒரு படம்? இப்போ ஏன் எனக்கு சீரியல் கனெக்ட் ஆகலை?
ம்.
எனக்கு டிவி சீரியல் பயங்கர ஹிட், யூடியூப் ஓப்பன் பண்ணால் ட்ரெண்டிங் சீரியல் தான், எனக்கு கனெக்ட் ஆகலையே ஏன்? நான் அது இல்லை, எனக்கு புரியாது. ஒரு 50 வயசு அம்மாவோட இது வெளியேந்து புரியுமே தவிர நான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு புரியவே புரியாது. அது மாதிரி தான். அப்போ இந்த பசங்களுக்கு நம்ம இவங்க மேலே எனக்கு பயங்கர கேர் இருக்குதுங்க. எனக்கு இவங்க மேலே பயங்கர கேர் இருக்குது. நானும் காலேஜில் பயங்கர அந்த மாதிரி இருந்த பையன் தான், ரவுடித்தனம், ஸோ கால்டு ரவுடித்தனம்.
VijayKumar பர்சனலா எப்படி?
ஒரு அதுதான் சொல்கிறேன், காலேஜில் நம்ம அப்படி தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒன்றுமே புரியாது. ஆனால் ஏதாவது பண்ணணும், சண்டை போடணும்.
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அது பின்னாடி குழந்தைத்தனம் தான் இருந்தது. திரும்பி பார்த்தா குழந்தைத்தனம் தான் இருக்குது. நாங்கள் அப்போ பெரிய மாசு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
அப்போ அது ஒரு பெரிய கெத்தா தெரியும், ஹீரோயிக்கா இருக்கும்.
ஆமாம், மச்சான் வர்றான்னா ஒரு 10 பேர் போய் அடிப்போம் பசங்க நம்ம சொன்னால். ஏன் இப்போ திரும்பி பார்த்தா குழந்தைத்தனமாக இருக்குது. அது டேஞ்சரஸான குழந்தைத்தனமாக இருந்துச்சு. நம்மள நாம் என்னென்னா இருக்கலாம், நம்ம அடித்தவங்க என்ன. ஸோ எனக்கு அரசியலில் வந்து நான் பார்த்துருக்கேன், அரசியல் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிறதையும் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில்.
ம்.
லோக்கல் பாலிட்டிஷியன் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டதையும் நான் பார்த்துருக்கேன்.
ஓ.
ஸோ எனக்கு என்னென்னா, இப்போ இந்த மாதிரி பசங்க போயிடக்கூடாது. நான் அதை தாண்டி திரும்பி பார்க்கும்போது எவனுக்கு சண்டை போட்டேன், யார் அடிச்சேன் எதுவுமே தெரியாது.
ம். ஒரு காரணமும் இல்லை, ஒரு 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 பயனும் இல்லை, அதனால.
விட்டுருந்தா லைஃப் போயிருக்கும். ஆமாம், ஒன்றும் கிடையாது, விட்டுருந்தா லைஃபே கூட போயிருக்கும் அது பின்னாடி.
கண்டிப்பா. ம்.
ஸோ எனக்கு இந்த மாதிரி பசங்களுக்கு நான் படம் எடுக்க விரும்புகிறேங்க. அப்போ நான் அவங்க வழியாக தாங்க போய் கதை சொல்ல முடியாது. அப்போ அவங்க குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, அப்படி தான் போய் கதை சொல்ல முடியும். ஆனால் பொறுப்பு எங்கேன்னு பாருங்கள், அந்த சிலை பிரச்சனையை தான் கதை டோட்டலாக நான் மாறிடும்.
ஆமா. ம்.
அது வரைக்கும் எல்லா பிரச்சனையும் காரணமும் அந்த தாபாவில் குடிக்கிறதா தான் இருக்கும். சிலை பிரச்சனைக்கு அப்புறம் டோட்டலாக அவங்களோட லைஃப் மாறப்போகுது. அந்த சீனுக்கு அப்புறம் அவங்க ஒரு சீனில் குடித்தாங்க, சிகரெட் குடித்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்களேன், இதை உன்னிச்சு பார்க்கக்கூடிய இது இல்லை. என்ன ஃப்ரெண்டு, ஸோ சும்மாவே தண்ணி அடிக்கிறவனுங்க, தம் அடிக்கிறவனுங்க, ஃப்ரெண்டு அவ்வளோ ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அடிப்பானா அடிக்க மாட்டானா? கேரக்டர் படி அவன் அடிச்சிருக்க மாட்டான் படத்தில்.
கண்டிப்பா.
என் தேவை வந்து நீ சமுதாய இந்த மாதிரி ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டு சிக்கிடுவ இப்படிலாம் இருந்தா அப்படின்றது தான்.
ம்.
பிடிச்சதுனால தான் போய் அந்த சிலை மேலே கல் அந்த கார் தான் குடிக்காம தான் மேபி கரெக்டாக கூட ப்ரோ அடிச்சிருப்பான் கிரிக்கெட் விளையாடுற பசங்க.
கார் அடிக்க போய் அவன் பசங்கள்ட்ட போயிட்டு ம்.
ஸோ எல்லாத்துக்கு பின்னாடியும் அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு தான் அது நம்ம மக்கள் மேலே அன்பு, பசங்க மேலே அவ்வளோ அன்பு இருக்கிறதுனால தான் அப்படி எழுதுனது. அதை புரிஞ்சிக்காமல் சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதேமாதிரி ஒரு குற்றத்தின் அடிப்படையில் வச்சு எடுக்கப்படுற ஒரு த்ரில்லர் படம், அப்போ அதில் வலிக்க தான் செய்யும்.
ம்.
நிறைய வைலன்ஸ் தான். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்று வாங்கினா எப்படி இருக்குதுங்க.
ம்.
அப்போ அது வைலன்ஸ் வந்து கிளாமரைஸ் பண்ணால் தான் தப்புன்ற மாதிரி எனக்கு ஃபீலு.
நீங்கள் லைவாக காட்டி தான் ஆகணும். வன்முறை, உண்மையான வன்முறையை வந்து பயமுறுத்தணும். பயமுறுத்தினா தான் நான் அதை செய்ய மாட்டேன். ஸோ அது நம்ம சொல்லி ஆகணும். இப்போ நீங்கள், நான் ஒரு யதார்த்தமான ஒரு ஃபிலிம் மேக்கிங் தான் அந்த படத்தில் கையாண்டது.
கண்டிப்பா.
சண்டை காட்சி வரும்போது மட்டும் நான் சினிமாட்டிக்காக காட்டிட்டேன்னா, அப்போ உன் கனவை நான் கலைச்சிட்டேன்னா நீ அந்த செகண்டே படத்துலேருந்து வெளியே போயிடுவேன்.
ம்.
ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சொல்கிற அந்த கருத்துக்களும் அந்த ஐ மீன் அந்த விஷயங்களும் உள்ளே ஏறாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி
அது பிரமிப்பான ஒரு விஷயம். அந்த இன்ட்ரோல் பிளாக் சீனு, அந்த ஃபைட் சீனு ரொம்ப ரியலிஸ்டிக்காக ஒன்று ஒன்று வந்து உண்மையில அடி வாங்கியிருப்பாங்க.
ம் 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 அதான் ஆமாம்.
அந்த பூச்செடி போட்டு உடைக்கிறதா இருக்கட்டும், இந்த பாட்டில் கிளாஸை வந்து ஷர்ட்டில் சுட்டுட்டு பின்னாடி அடிக்கிறது, சைலன்சரை கட்டி அடிக்கிறது,
ம் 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 அதான் நிஜமாக அடி வாங்குங்க. ஆமாம். ஸோ அதில் வந்து எனக்கு ஒன்றும் அது ஒரு பெரிய ஜாலியான விஷயமா இருந்தது இல்லை. நான்லாம் ஒரு மாதம் டெய்லி நைட் போய் நெபுலைசர் வச்சுட்டு வந்தேன் ஒரு ஹாஸ்பிட்டலில். அந்த ஃபைட்டுக்கு அப்புறம் ஒரு மாதம் உடம்பு முடியாம போய் டெய்லி நைட்டு போய் நெபுலைசர் வச்சு தான் வருவேன். அவ்வளோ அடி காய் காலுன்னு கஷ்டம். ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் பண்ணணும்? நானும் அப்படி அப்படியே ஸ்டைலிஷாக ஃபைட்டு அது இல்லை, அது பின்னாடி ஸோ இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு போகலாம்.
வெறும் ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் அப்படி காமிச்சு எடுத்துட்டு போயிருக்கலாம்.
ஸோ அது பின்னாடி இவ்வளோ சிந்தனைகள் இருக்குது, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அது பிடிக்காம குடிக்க வச்சுட்டான், சிகரெட் பிடிக்க வச்சுட்டான், அடிதடி பண்ணிட்டான்னா புரியலன்னு அதுக்காக நான் உங்களுக்கு புரியலாம புரியல அப்படின்னு போயிட முடியாது.
ம்.
அதுதான் ஒவ்வொரு வாட்டியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பயந்து போயில்லை, பயந்து போயில்லை, ஐயோ என்னை ஆதரிக்காமல் போயிடாதீங்க, நாளைக்கு நான் 4-5 கோடி சம்பாதிக்கணும் அப்படி இல்லை.
புரியுது, பயந்து.
உண்மையான அன்பு இருக்குது. நான் தவறாக புரிஞ்சுக்கிட்ட இடத்துல நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம், பர்சனலாக வந்து VijayKumar இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து இந்த படம் எடுக்க எப்படி வந்தீங்க? ஏன்னா ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து படத்தை கொண்டு வந்து இப்போ படம் பண்ண செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்.
ம் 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 படம் எடுக்கிறதுக்கான இன்ஸ்பிரேஷன்.
என்ன இன்ஸ்பிரேஷன் அது? படம் எடுக்கிறதுக்கான இன்ஸ்பிரேஷன்.
இல்லை, அது மாதிரி ஒரு சம்பவம் ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தெரியல. ஒரு பீரியட் ஆஃப் டைமிங். ஸோ எப்பயுமே எனக்கு பிடிச்சது சினிமா ஒன்றா தான் இருந்தது. நமக்கு இந்த வெளியே அந்த டூர் போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் பிடிக்காது.
ம்.
நம்ம கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சோம்பேறிக்கு மாதிரின்னு கூட வச்சுக்கலாம் ஒரு சில வேறு விஷயத்தில்.
சரி சரி.
வேலைன்னு வரும்போது எப்படி வேணாலும் வேலை செய்வேன்.
ம்.
பட் இந்த அவுட்டிங் போகிறது, இந்த வெளியே போகிறது, எங்கே போகிறது பிடிக்கும். வெளியே போகிற நாங்கள் ஒரே இடம் வந்து தேட்டராக தான் இருக்கும். அதுவும் கரெக்டாக படம் போகிறதுக்கு முன்னாடி உள்ளே போயிடுவோம். படம் முடிச்சுட்டு ஓடி போயிடும் வீட்டுக்கு போவோம். வேறு எங்கேயும் போக மாட்டோம். படம் தான் நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அது ரொம்ப நாள் அக்குமுலேட் ஆகி படம் படம் ஆகி பார்க்க விரும்பி பார்க்கறதுலேருந்து யோசிக்க விரும்பி யோசித்ததுலேருந்து சரி அடுத்த ஸ்டேஜ் நம்ம ஒன்றால் பண்ண முடியுமான்னு என்றைக்கோ தோணியிருக்கு.
ம்.
ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம். இது உள்ளே இழுத்துட்டு போயிடும். நமக்கு ஒன்று நிஜமாக பிடிச்சதுன்னா அதுவே நமக்கு இழுத்துட்டு போய் திரும்பி பார்த்தா நம்ம எப்படி எவ்வளோ தூரம் ஏறி வந்தோம் அந்த பிரமிப்பு தான் இருக்கும். தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஃபர்ஸ்ட் இந்த இன்னைக்கு வந்து ஒரு டைரக்டர் VijayKumar, ஹீரோ VijayKumar, ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ற VijayKumar, அது விட்டுருவோம்.
ம் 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 ம்
முன்னாடி இன்னைக்கு வச்ச ஒரு ஷாட் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் ஷாட் இன்னைக்கு வச்சிருப்பீங்க இந்த படம் Uriyadi 2க்கு. அதே மாதிரி Uriyadi 2க்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிருப்பீங்கல்ல, கேமராக்கு வந்து Uriyadi 1க்கு வச்சிருப்பீங்கல்ல, கேமரா கொண்டு ரோட்ல வச்சுட்டு எடுக்கும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்க மாட்டாங்க, பெருசா வந்து ஒரு செட்டப் போட்டு இருந்திருக்காது, லைட் இருந்திருக்காது, இருந்திருக்காது.
ஒன்றுக்கு. ம் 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 மேக்கிங்லலாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் சொல்லுங்களேன்.
மேக்கிங் அதே தாங்க.
அதே தான்.
இது வந்து உரியடி 2லேயுமே உரியடிக்கும் உரியடி 2க்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பட்ஜெட்டு, கொஞ்சம் இதில் கொஞ்சம் அதிகம்.
ம்.
அது ஏன்னா அதான் ஒரு எந்த வியாபாரம்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. இப்போ நம்ம பையிங் கெப்பாசிட்டி இருக்குன்றதுனால நம்ம போய் தேவையில்லாமல் நிறைய பணம் மாட்டோம்.
ம்.
இப்போ ஒரு பொருளை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அது நமக்காக இன்னும் பண்ணுற கெப்பாசிட்டி இருந்தாலும் இதுக்கு இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் இந்த விஷயத்துக்கு அப்படின்னும்போது இப்போ புதுமுகங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுது.
ம்.
எப்படி நீங்கள் ஒரு 50 கோடி படம் எடுத்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது. ஸோ நம்ம என்ன நம்மளோட டார்கெட்டு, அதுக்கு நம்ம என்ன வியாபாரம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படி என்ன, ஏன்னா நம்ம சமரசம் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றது யோசித்து ஒரு பட்ஜெட்டு அரைய வரும் சரிங்களா?
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு எடிக்கு பக்கத்தில் அது. அப்போது அதில் நமக்கு அதுக்குள்ளே நம்ம வந்து கடின உழைப்பு இருக்குமே தவிர மற்ற எந்த சமரசமும் இருக்காது.
ம்.
உரியடிக்கே நான் எந்த சமரசம் மேக்கிங் பண்ணல. உரியடியோட கலர் டோனாக என்னன்னு தெரியல, அது வந்து கம்மி பட்ஜெட்டுன்ற மாதிரி ஃபீல் ஆகும்.
ம். ம்.
10 கோடி கொடுத்தாலும் நான் அதை அப்படி தான் எடுப்பேன், அந்த படம் அப்படி தான் அது. ஸோ அதை அரே அலெக்ஸில் அந்த உரியடி நான் ஷூட் போகும்போது ஒரு 3 படமும் இன்னும் 2 படமும் தான் எடுத்திருந்தாங்க.
ம். ம்.
அலெக்ஸா கேமராலாம் அப்போ பண்ணது தான். ஸோ அந்த ட்ரைனஸும் அந்த வறட்சியும் தான் உரியடிக்கு தேவை. அதில் இருக்கிற அதுதான்.
ரொம்ப ராவா இருக்கும் படம். அந்த காலேஜா இருக்கட்டும், ரொம்ப பெரிய ஒரு ஃப்ளோரெல்லாம், ஒரு காலேஜ் வந்து எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும்.
ஆமாம். ம் ஆமாம்.
நம்ம வந்து பிரமிப்போ ஒரு செட்டு போட்டு பூலாம் வச்சு பார்க்லாம் வச்சுலாம் காட்டாம இப்படிதான்.
ம் நான் சின்ன வயசில் பார்த்த காலேஜ் வந்து ஆமாம் ஆமாம், சைடில் யதார்த்தம் அப்படி தானுங்க.
ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஊர் சைட்ல அப்படிதான் இருக்கும், ரோட் சைட்ல.
Uriyadi 2வோட மேக்கிங் வந்து உரியடி 1லேருந்து சற்று மாறுபடும். உண்மைக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும் இதுவும் படம்.
ம்.
ஆனால் கிராஃப்டாக வந்து அது ஒரு த்ரில்லர், அதுக்கான ட்ரீட்மெண்ட் வேறு, இதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் சரி ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி கொஞ்சம் ஜனரஞ்சகமாக கொஞ்சம் கொஞ்சம் வேறையாக இருக்கும்.
ம்.
ஜனரஞ்சகம் ஆடுறது கூட தப்புன்னு நான் யோசிக்கிறேன். அதை வந்து நாம் ஏதோ பெரிய புத்தாலி மாதிரியும் ஜனரஞ்சகம்னா கொஞ்சம் டைலூட் பண்ணுற மாதிரி அப்படி இல்லை.
ம்.
இந்த படம் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு கதை எடுத்திருக்கு, ஒரு சொல்லப்பட வேண்டிய கதை. ஸோ அதை எவ்வளோ பவர்ஃபுல்லாக எளிமையாக சொல்கிறோம் அப்படின்றதுல தான் கவனம் இருந்ததே தவிர கிராஃப்டில் நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அது இல்லை.
ம்.
அது வந்து உரியடியில் 50% இருந்தது என்கிட்ட.
ம்.
உரியடி வந்து அந்த கலைஞரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதும் முக்கியமாக இருந்தது எனக்கு. மக்கள் நம்ம அந்த விஷயங்களை நம்ம படம் எடுத்தாலும் நம்ம கலைஞனை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதும் நிறைய முக்கியமாக இருந்தது. ஸோ இதில் கிராஃப்டை தாண்டி உணர்வுகளை நம்ம மனசில் இருந்தது எழுதணும், எழுதுனதை திரையில் கொண்டு வரணும். அது வந்து இங்கே ஆடியன்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படி தான் இருக்குமே தவிர கிராஃப்டாக நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண
ம். பண்ணிருக்கீங்க.
ஸோ அதான் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு அப்போ என்ன இருந்ததோ அதே தான் இருக்கும். டெக்னீஷியன்ஸு கூட எல்லாமே புதுசு தான்.
இந்த ப்ரொடக்ஷன் எப்படி அமைஞ்சது Suriya கூட இந்த விஷயங்கள் நடந்தது?
ம் ம்
ஏன்னா திடீர்னு பார்த்தா ஒரு நாள் Facebookல பார்த்தா Uriyadi 2 டியூட்டி ப்ரொடக்ஷன் அப்படின்னு வந்துச்சு அப்படியான்னு சொல்லிட்டு நான் எடுத்து குரூப்பில் போட்டு அப்புறம் யுவராஜ் கால் பண்ணி இது நான் ஏன் போனால் நான் இதை அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னாப்ல.
ம் ம் ம்
அப்படின்னு அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தா 2D இருந்துச்சு. ஷாக்கிங் செம்மையா ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, பரவாயில்லையே அப்படின்னு.
ம்.
எப்படி இருந்துச்சு அது?
அதுதான் என்னென்னா, இப்போ ராஜா சார் நான் ஒரு 2D co producer, அவருக்கு நான் பார்த்துருந்தேன்.
ம் ம்
வேறு விஷயம் நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
ம்
ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் எதுன்ட்டு டாக் வரும்போது இந்த மாதிரி நான் இது முடித்து வச்சுருந்தேன், ஒரு டிராஃப்ட்டை முடித்து வச்சுருந்தேன்.
ம்
முடிச்சு வச்சுட்டு வேறு கூட ஒன்று எழுதிட்டு இருந்தேன். அதாவது சரியான சூழல் வந்தால் தான் பண்ணணும், இல்லை பண்ண வேணாம்.
ம் ம் ம்
ஏன்னா கரெக்டாக பண்ணி நம்மள மாதிரி தாட் ப்ராசஸ் உள்ளவங்களோட ஒர்க் பண்ணணும், அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. அப்படி ஒரு சூழல் நமக்கு இணக்கமாக இருந்தால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம கேரக்டருக்கும்
ஆமா, செட் ஆகணும்.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. நம்ம புரிஞ்சுக்கணும் நம்மளோட எண்ட் அப்ஜெக்ட், நம்ம எதுக்காக பண்ணுறோம், சமரசம்.
ம் ம்
அப்படி ஒரு சூழலில் வந்து எனக்கு அங்கே அமைஞ்சுது. ராஜா சார் Suriya சார்கிட்ட சொன்னார், நரேட் பண்ண சொன்னார், கேட்டார்.
ம்
படத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, மோட்டிவ் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ சப்போர்ட்டிவாக என்ன நமக்கு என்னமோ அதே தான் Suriya சாருக்கும் ராஜா சாருக்கும்.
ம்
அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவ்னா எந்த அளவுக்குன்னு சொல்கிறேன்னா, சும்மா சொல்லணுன்றதுக்காக இல்லை, டேட்டாவோட சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்போ உரியடிக்கு வந்து புதுமுகங்கள் போகிறதே என் பர்சனல் சாய்ஸு.
ம்.
Uriyadi 2 எந்த மோஸ்ட்லி படங்கள் ஏன் புதுமுகம் போக மாட்டிருக்காங்க, பிஸ்னஸ் வேல்யூ அது அப்படி இப்படி சொல்லுவாங்க.
பிஸ்னஸ், அதாவது தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும், புள்ளிங்க போகிறது.
ஆனால் இதில் அப்படி இல்லையே சார். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு தேடுறவங்களுக்கு கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொடுப்போம் அப்படின்னு கண்டிப்பாக பண்ணுங்கன்னாங்க.
ம்.
ஸோ அதுலேயே எண்ணங்கள் வெளிப்படுதில்லை. உண்மையிலே ஒரு நல்ல எண்ணம் உள்ள ஒரு கம்பெனி நிறைய படம் பண்ணோம், நிறைய இளைஞர்கள், நிறைய டைரக்டர்ஸ் வச்சு இந்த மாதிரி படங்கிறது ஆசை.
கண்டிப்பா. ஆமா. ம்.
ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னு சொல்லலாம்.
நிச்சயமா. Suriya அன்னைக்கு மேடையில சொன்ன ஒரு உண்மை அப்படிங்கிறது இதுதான் இல்லையா? உண்மை, VijayKumar வந்து உண்மையா இருக்காரு, உண்மையா இருந்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டு தெரிவிச்சார். அன்னைக்கு நீங்க கூட பிரேக்கப் போய் உடஞ்சிட்டீங்க.
அது அந்த Uriyadi 1 பற்றி பேசினாலே நமக்கு அப்படி ஆகிடுங்க.
நிச்சயமா தோய்வு.
அது ஒரு அதான் சொன்ன பெர்மனண்ட்டான ஒரு drama.
சூப்பர். ஒரு
Release it had a very bad release.
ம். ஆமா, அது ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நடுவில் ரிலீஸ்க்கு அப்புறமான அந்த பிஓ எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை.
So ஆமாம். ஸோ அதுதான், அது அந்த ட்ராமா இருக்குது.
சரி. இப்போ வந்து இந்த படத்துல மியூசிக் வந்து உண்மையிலேயே வாபா பெண்ணே ஆகட்டும், இப்போ கூட ரீசெண்டாக கேட்டுட்டு இருந்தேன் உங்க interview போடுறதுக்கு முன்னாடி, சரி என்ன பாட்டு திருப்பி கேட்போம் அப்படின்ட்டு.
ம் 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 ம்.
உண்மையிலே ரொம்ப அருமையா இருக்கு. கோவிந்த் வசந்தா, அதை பத்தி சொல்லுங்களேன்.
கோவிந்த் வந்து நம்ம அசுரவாதம் டைம் அது, அப்போது படம் ரிலீஸ் டைம் பிஜிஎம்க்கு பேசப்பட்டது, நல்லா பண்ணியிருக்காரு சொல்லிட்டு.
ம்.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது பிஜிஎம். உரியடி 1க்கு நாம் இவர் யோசிச்சு வச்சுருந்தது, நம்ம தாய் குடம் பிரிட்ஜ் பேண்டு கவுண்டரில்.
ஓ.
ஸோ யோசிச்சு எனக்கு அவங்களோட இது பிடிக்கும், ட்ராக்ஸ் பிடிக்கும், நிறைய கேட்பேன்.
ம்.
ஸோ அப்போது சரி சொல்லிட்டு எனக்கு வந்து பிஜிஎம் ரொம்ப கேர், சாங்கை விட.
ம். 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 கண்டிப்பா.
சாங் வந்து
அந்த படமே புரியடி உங்களுக்கு முன்னாடியே படமே ஒரு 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 ஃபுல்லாவே வந்து ஒரு ஒரு மியூசிக்கல் டோனோட தான் போகும்.
ஆமாம் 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 ஆமாம்.
டக் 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 டக்குன்னு அந்த மியூசிக்கோட தான் டிராவல் ஆகும் படம் ஃபுல்லுமே.
அது 8 months work இருக்குது அதில், அதனால தான் அது.
அதுக்கே மட்டுமேவா பிஜிஎம்க்கு?
ஆமாம், பிஜிஎம். ஸோ ஆமாம், மொதல் சென்சாருக்கு முன்னாடி ஒரு 4, ஃபஸ்ட்டு சென்சார் முன்னாடி 4 மாதம் பண்ணேன்.
ஓ சூப்பர்.
அதுக்கப்புறம் சென்சார் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி அப்ளை பண்ணி வாங்க, திருப்பி சாங் மாற்றும் போது கொஞ்சம் ஸ்டெம்ஸ் இவங்ககிட்ட இருந்து வாங்கி பண்ணேன்.
ம். ம்.
ஸோ இது வந்து எனக்கு அந்த வேலை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதில் வந்து மசாலா காஃபி வரத்துக்கு முன்னாடியே முடிச்சுது பிஜிஎம்.
ம்.
வேறு மியூசிக் டேரக்டர்ஸ் இருந்தாங்க, அவங்க சாங் முடிச்சுட்டு போயிட்டாங்க, வேறு வழியெல்லாம் பண்ணது நான். ஸோ அதுக்கப்புறம் மசாலா காஃபி வந்ததுக்கப்புறம் அவங்க ஆக்குபைடாக இருந்தாங்க வேறு கான்சர்ட்ஸில், அதனால் பண்ண முடியல.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அதில் வந்து மியூசிக்காக கைட் பண்ணி போயிருக்கு. நீங்கள் சொல்கிறது என்ன தெரியுங்களா, மியூசிக் ஏற்ற மாதிரி எடிட் இருக்கும் வீடியோ.
ம். மியூசிக் ஏற்ற மாதிரி. அது ஒரு மியூசிக் ஆல்பம் பார்த்தா வந்து அந்த பீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ஷார்ட்ஸ் போவோம், அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஸோ that's அப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஒர்க் இருந்தது.
ம்.
ஸோ இதுலேயுமே நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல படத்தோட மூடை லிஃப்ட் பண்ணுற மாதிரி அந்தந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி பிஜிஎம் போட்டிருப்பாங்க.
ம்.
சீப்பாக மூடை லிஃப்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த தத்தகிட தத்தகிட எங்கே பிடிச்சிங்க, எப்படி பிடிச்சிங்க அது?
பாரதியாரோட இது கவிதையில அந்த சாங் வந்து எப்படின்னா பாரதியாரோட ஆட்டிடியூட் வந்து எவ்வளோ கோவமாக தானே எப்படி எழுதியிருக்கான், எப்படி எழுதியிருப்பார்,
இல்லை, அது நீங்கள் பிடிச்சது வந்து அந்த லைன் சொல்கிறேன், அந்த டோன் சாங்கு. அதான் அந்த அந்த அங்கதான் சொன்னேன். நம்ம தத்தகிட தத்தகிடன்றதுக்கும் தத்தகிடன்றதுக்கும் அதுன்னு.
அக்னி கொஞ்சம் அக்னி வார்த்தையிலே அக்னி இருக்குது. ஸோ அப்போ அவரோட பாட்டை வந்து எனக்கு அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப ரெஃபரன்ஸ் நிறுத்திட்டோம்ல. பாரதி சாங்ஸ்லாம் ஒரு 80s 90s 80s தான் எனக்கு மேக்ஸிமம், அப்புறம் வர்றதில்லை.
அதிகமாக வர எங்க வந்தா கூட ரொம்ப கண்ணம்மா அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவா, அதிகபட்சம் வந்து அந்த சவுண்டு.
பாரதியெல்லாம் இப்போ இருந்தால் கவிதை எழுதி போகிறான் இல்லை ஒரு 8 அஷ்டு போகிறான்னு எனக்கு தெரியல ஒரு சிலர் அவ்வளோ. ஸோ அவ்வளோ ஒரு உக்கிரமான ஒரு கலைஞர், மகாகவி.
ம். ஓகே.
ஸோ அப்படி ஒரு பாட்டை அவரது அப்படி போடணும், பவர்ஃபுல்லாக ஒரு கம்ப்ரஸ்டு ஆங்கர் உள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அதுதான் அந்த வச்சு அதில் பார்த்தீங்கன்னா உரியடி படத்துக்கும் அது அந்த ஆப்டாக இருக்கும்.
ஒர்க் அவுட் நல்லா
தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னா, ஃபயர் சின்னதாக இருந்தானே தீக்குச்சி இருந்தானே பெருசு ஃபயர் தான் வச்சா பற்றிக்கும்.
மட்டும் கொஞ்சம். ம்.
150 கோடிக்கு படம் எடுத்தாங்க, 1 கோடிக்கு படம் எடுத்தாங்க, படம் நல்லா இருந்தால் மக்களுக்கு பிடிக்கும்.
பண்ணும்போது
அந்த மாதிரி தான் கோவம் யார் கத்தி யார் குத்தினாலும் இறங்க அப்படின்ற மாதிரி.
ம். இந்த கோவம் போது இந்த கோவம் வந்து உள்ளுக்குள்ள எது ஏதாவது ஒரு பர்சனலா வந்து ஒரு விஷயம் நடந்துச்சா உங்களுக்கு இந்த கோவம் வர்றதுக்கு அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாம், அதுதான். ஆமாண்ணா, ஐ மீன் என்ன சொல்லுவார்னா அதுதான் பிரச்சனைக்கு ஒரு காரணமாகவே நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட க்யூரியாசிட்டி எனக்கு புரியுது. எனக்கு ஒன்று நடந்தால் தான் கோவம் வரணும் அப்படின்றது தான். அப்படி இல்லை அது.
எனக்கு நடந்தாதான் கோவம் இல்லை, அது பார்த்தாலும்ன்ற மாதிரி சொல்றீங்க போது.
உண்மை. இப்போ வரைக்கும் எனக்கு வந்து 2009 மேக்கு அப்புறம் நான் சாமி கும்பிட்றது நிறுத்திட்டேன். 2009 மே என்னது இலங்கை மே, அதான் இலங்கை போர்.
ஏன் அதெல்லாம் 2009 மே?
ஸோ அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட நிறுத்திட்டேன்.
ஓ,
அது வரைக்கும் நான் பயங்கர சாமி கும்பிடுவேன். ஸோ என்னென்னா இப்போ நீ என்னை காப்பாற்றுற, நான் நல்லா இருக்கிறேன், என்னை காப்பாற்றுறேன், அவங்கள காப்பாற்றல இல்லை நீங்கள். ஸோ என்னால் நம்ப முடியல. ஸோ என்னென்னா எனக்கு ஒன்று நடந்தால் தான் நான் நல்லா இருக்கேன். ஸோ நான் என்ன நான் என்னை ஆள்றவங்களையும் என்னை வந்து நான் நம்புகிற கடவுளையும்லாம் வாழ்த்தணும் வணங்கணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்லாம் கோவம் வருது வருது நம்ம பண்ணுறது இல்லை
பெரிய விஷயங்க. இன்னைக்கு வந்து பக்கத்துல ரோட்ல யாராவது விழுந்து கிடந்தாலே வந்து தூக்கி வர்றது கூட ஆள் கிடையாது. இன்னைக்கு அடுத்தவனுக்காக கோவப்படுறதெல்லாம் வந்து உண்மையிலேயே சாதாரண.
இப்போ வரைக்கும் விடை கொடு நாடையை போட்டிங்கன்னா அழுதுருவோம். விடை கொடு நாடைக்கு கன்னத்தை முத்தமிட்டல் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தா அழுதுருவோம்.
கண்டிப்பா அந்த சாங்
இப்போ மற்றவங்க கஷ்டப்பட்டால் வருது கோவம். இல்லை நான் உனேன்னு கேட்குறேன், அது எப்படிங்க கோவம் வராமல் இருக்கும்? இப்போது ஒரு குழந்தை பிறகுதுங்க, ஒரு குழந்தை பிறகுது, பிறந்த உடனே நீ இந்த மாதிரி ஆள், நீ வந்து இந்த சமுதாயத்தால் நீ வந்து தாழ்த்தப்பட்டவன், நான் உன்னை முத்திரை குத்தி சுடுகாட்டு கூலியில் கொண்டு போகிற வரைக்கும் நான் உன்னை அந்த பாகுபாடோடையே நடத்தினேன். இது எப்படி இது சரியாகும்? இந்த முறை எப்படி சரியாகும்? சரி, இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துடுவானுங்கன்னு பார்த்தா என்ன, இதுலேருந்தெல்லாம் மாறுவோம், காலங்கள் வளருதுன்னு நினைக்கும் போது இதை வணிகமாக்கப்பட்டுருச்சு. எது இந்த உணர்வு, ஜாதி உணர்வு வந்து ஜாதி மத உணர்வுலாம் தனி மனிதனோட விருப்பு வெறுப்போட தாண்டி போய் இயக்கங்களாக அரசியலாக மாறி உனக்கு அது இருக்கணும்டா, ஆமாம் ஆமாம், நீ தம் அடிச்சே ஆகணும், நீ சரகச்சே ஆகணும், அப்போ தான் நான் வியாபாரம் பண்ண முடியும்.
ம் இருந்தே ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன்.
அப்படி அதை மாற்றும்போது அது அழிய போகிறதே கிடையாது. ஸோ அது இது மாதிரி நிறைய கோவங்கள். கோவம் எங்கேருந்து வருதுன்னா இதெல்லாம் தான் கோவம். எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு எல்லா சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் இருக்கானுங்க. ஸோ நாமளே ஒரு விஷயம் பார்க்குறோம்னு வச்சுங்களேன், திடீர்னு யாராவது ஒருத்தர் இப்படி பேசும்போது நம்ம சில விஷயங்கள் பேசிக்க முடியாமல் போவோம். நமக்குள்ளேயே ஒரு அமைதி வரும் பாருங்க, ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுள் சைலன்ஸு, அதெல்லாம் கோவமாக இருக்கும்.
ம் கண்டிப்பா. சூப்பர். இந்த படம் வந்து அவுட்டா வந்து என்ன எதிர்பார்க்கலாம், என்ன எதிர்பார்ப்போட வந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்குள்ள வரலாம்?
இந்த படம் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு சுயநலத்தால், யாரோ ஒரு அடக்குமுறையால், ஏதோ ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களோட உணர்வுகளையும் அவங்க எழுச்சியையும் ஒரு திரைப்பட வடிவத்தில் கொண்டு வந்திருக்கு. அதுதான் Uriyadi 2. ஸோ மக்களின் அடிப்படை தேவைகள் பேசுகிறோம். அடிப்படை தேவைகள் ஒன்று முக்கியமாக ஒன்று பேசுகிறோம். அடிப்படை தேவைன்னும் போது அதை கண்டிப்பாக அது மக்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும்.
அது பொருளா இல்லாம அது உரிமையா இருக்கும்.
ஆமாம், இது மக்களுக்கு அதுக்கான அன்பும் ஆதரவும் கிடைக்குன்றது என் நம்பிக்கை. உரியடி ஒருத்தரோட படம் கிடையாது, it's a people film.
கண்டிப்பா உங்க அந்த ஃபீலே எனக்கு புரியுது. அந்த விஷயங்கள் வந்து அது பேசும்போது அது ஒரு எமோஷ்னலா ஆகக்கூடிய விஷயம். அந்த அளவுக்கு அந்த படத்து மேல இருக்க லவ் கண்டிப்பா அந்த நிச்சயமா அந்த லவ் வந்து வெற்றி பெறும். நிச்சயமா எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த எலெக்ஷன் நேரத்துல வேற வருது, கண்டிப்பா Uriyadi 2 டைலாக் தான் ரொம்ப பெருசா இருக்கு. படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நாங்க நம்புறோம். நன்றி VijayKumar. உங்களுடைய இந்த பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விரிவான ஒரு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நன்றி. Thank you.
நன்றி நன்றி, வணக்கம்.
உங்க வச்சா இருந்தா சொல்லுங்க.
என்னங்க சொல்லுங்க.
ஜஸ்ட் உங்க தேட்டரில் போய் பாருங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி ஜஸ்ட் சொல்லலாம்.
ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். Uriyadi வந்து 2 வந்து இன்னும் 2 நாளில் ஏப்ரல் 5 தேட்டரில் வருது. இது நான் சொன்ன மாதிரி மக்களோட அடிப்படை தேவைகளில் ஒன்று பேசுகிற ஒரு படம். இது வந்து என்டர்டெயின் பண்ணணுன்றதுக்காக கிடையாது இந்த படம். இது நம்மளோட அடிப்படை தேவைகளில் ஒன்று பேசுகிறோம். ஸோ இந்த படத்துக்கு நம்மளோட அன்பும் ஆதரவும் தேவை. இது என்னோடய படம் கிடையாது, இது வந்து மக்களுக்கான படம்.
உங்களோட அன்பும் ஆதரவும் உரியடி மாதிரி இதுக்கும் கிடைக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி VijayKumar. Uriyadi 2 நிச்சயமா வந்து இந்த படம் என்டர்டெயின் ஆகாது, கண்டிப்பா வந்து சந்திக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துருக்காங்க. ரயில் பார்ப்போம். நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு விருந்தினரோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா subscribe பண்ணுங்க. Thank you.